எர்த்குவேக்ஸ், நிலநடுக்கங்கள் இந்த வருஷம் வந்திருக்கு பாருங்க. நம்பர்ஸ் படி உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வருஷம் ஏற்பட்ட நிலநடுக்கங்கள்லேயே ஸ்ட்ராங்கஸ்ட்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரஷ்யாவில் ஏற்பட்டது தான். பொதுவாக ஜப்பான் இந்த இடத்துல ஃபர்ஸ்ட் பிளேஸில் இருக்கும். இந்த முறை ரஷ்யா எட்டு புள்ளி எட்டு ரிக்டருங்க, இதுதான் ஸ்ட்ராங்கஸ்ட்டு இந்த வருஷத்துலேயே. இதில் டெட்லியஸ்ட்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மியான்மரில் ஏற்பட்டுச்சு பாருங்க, செவன் பாயிண்ட் செவன் ரிக்டருக்கு. இதுதான். எவ்வளோ பேர் உயிரிழந்தாங்க தெரியுமா மியான்மரில்? ஐந்தாயிரத்து நானூற்று ஐம்பத்தாறு பேர் உயிரிழந்தாங்க மக்களே. நினச்சி பார்க்க முடியுதா? அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஏற்பட்ட மிகப்பெரிய அனர்த்தமே இந்த அனர்த்தம் தான். ஸோ இந்த நிலநடுக்கங்களால் மட்டுமே இந்த வருஷத்தில் உயிரிழந்தவங்களோட ஒட்டுமொத்த எண்ணிக்கை எட்டாயிரத்து இருநூற்று ஐம்பதை கிராஸ் பண்ணியிருக்கு. அவங்களுக்குன்னு குடும்பங்கள் இருந்திருக்கும், எதிர்காலம் இருந்திருக்கும், எல்லாமே போயிடுச்சுல ஒரு செகண்டில். இந்த மேக்னிடியூட்டை பேஸ் பண்ணி நாம் எந்த அளவுக்கு நிலநடுக்கங்கள் இந்த வருஷம் ஏற்பட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்பதுன்ற ரிக்டரை ஒரு நிலநடுக்கம் கூட தொடலை, அது ஒரு ஆசுவாசம் நம்மளுக்கு. எட்டுலேருந்து எட்டு புள்ளி ஒன்பது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கு. ரஷ்யாவில் முதல்ல சொன்ன பார்த்தீங்கன்னா அது. செவன்லேருந்து செவன் பாயிண்ட் நைன் வரைக்கும் பார்த்தீங்கன்னா பதினாறு நிலநடுக்கங்கள் ஏற்பட்டிருக்கு. சிக்ஸ்லேருந்து சிக்ஸ் பாயிண்ட் நைன்குள்ளே எடுத்துக்கிட்டிங்கன்னா நூற்றி இருபத்தி ஏழு நிலநடுக்கங்கள். அண்ட் ஃபைவ்லேருந்து ஃபைவ் பாயிண்ட் நைன் வரைக்கும் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தைந்து நிலநடுக்கங்கள். அண்ட் ஃபோர்லேருந்து ஃபோர் பாயிண்ட் நைன் வரைக்கும் எடுத்துக்கிட்டிங்கன்னா பதினஞ்சாயிரத்து நானூற்று பத்தொன்பது நிலநடுக்கங்கள்.